வணக்கம். என் கதைகள் நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு மிக்க நன்றி. கதையை கேளுங்கள். ஏழை விவசாயியும் வாயாடி மனைவியும். ஏழை விவசாயி ஒருவன் தனக்கு இருந்த கொஞ்ச நிலத்தில் பயிர் செய்து அதில் கிடைக்கும் வருமானத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தான். அவர்களுக்கு அந்த நிலத்தின் வருமானம் போதவில்லை. இருந்தாலும் பிறர் கையை எதிர்பாராமல் வாழ்ந்து வந்தார்கள். ஒரு நாள் தோட்டத்தில் விவசாயி உழுது கொண்டிருக்கும் போது டங் என்று ஒரு சத்தம் கேட்டது. உடனே விவசாயி அந்த இடத்தை தோண்டி பார்த்தான். அந்த நிலத்தின் அடியிலே ஒரு பானை நிறையாய் தங்க காசுகள் கொண்ட புதையலை ஒன்றை கண்டான். அதை பார்த்த விவசாயி, நம் கஷ்டமெல்லாம் தீரப்போகுது, கடவுள் கண் திறந்து விட்டாரு என்று சொல்லி மிக சந்தோஷப்பட்டான். புதையலை எடுத்தான். ஆனால் அவன் புதையல் எடுத்ததை அவன் வாயாடி மனைவி பார்த்து விட்டாள். ஐயையோ, இவள் பார்த்து விட்டாளே, இவள் வாயாடியாச்சே, ஊரெல்லாம் சொல்லி விடுவாளே என்று கவலைப்பட்டான். என்றாலும் மனைவி எப்படியாவது சமாளித்து விடலாம் என்று நினைத்து கொண்டே இருட்டு வரை தோட்டத்தில் இருந்துவிட்டு ஊர் அடங்கின பிறகு வீட்டுக்கு வந்தான். வாயாடி மனைவியை எப்படி சமாளிப்பது என்ற எண்ணமே அவன் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. எப்படியும் விடிந்தவுடன் வாயாடி எல்லோரிடம் சொல்லிவிடுவாள் என்று என்ன செய்வது என்று தூக்கம் வராமல் புரண்டு படுத்து கொண்டே இருந்தான். மனைவியை மெதுவாக பார்த்தான். அவள் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தாள். மெதுவாக எழுந்து மீன் பிடிக்கும் தூண்டில் ஒன்றை எடுத்துக்கொண்டான். தான் வளர்த்த முயல் குட்டி ஒன்றையும் கையில் எடுத்துக்கொண்டான். வீட்டின் அருகில் இருந்த நீரோடைக்கு சென்றான். மெதுவாக தன் கையில் இருந்த முயல் குட்டியை தூண்டின் முள்ளில் மாட்டி தண்ணீருக்குள்ளே அதை போட்டான். தூண்டிலை பாதுகாப்பாக வைத்துவிட்டு வீட்டிற்கு வந்து விட்டான். வீட்டிலே வந்து அங்கே இருந்த இனிப்பு பலகாரங்களை, இனிப்பு பண்டங்கள், ஸ்வீட்ஸுகளெல்லாம் எடுத்தான். எடுத்து பின்புறமாக இருந்த மரத்திற்கு போனான். அந்த மரத்திலே ஒவ்வொரு கிளையிலும் அந்த இனிப்புகளை அங்கே இங்கே மாட்டி தொங்க விட்டான். ஒவ்வொரு பலகாரமாக தொங்க விட்டான். தொங்க விட்டு விட்டு வீட்டில் வந்து படுத்து கொண்டான். காலையிலே வேகமாக மனைவியை எழுப்பினான். நேற்று இரவு ஒரு நிகழ்ச்சி நடந்தது, உனக்கு தெரியுமா? சட சட என்று சத்தம் கேட்டது. நான் வெளியே போய் பார்த்தேன். அங்கே பார்த்தால் பலகார மழை பெய்திருக்கு அப்படி என்றான். பலகார மழையா? அது எப்படி இருக்கும்? பாரா, மழை பலகாரமாக பெய்தது என்று சொல்லி அவளை வெளியே அழைத்து கொண்டு வந்தான். அழைத்து கொண்டு வந்து அங்கே மரத்தில் தொங்கிக் கொண்டிருந்த பலகாரங்களையும் இனிப்பு வகைகளையும் காட்டினான். அவளுக்கு ஒரே ஆச்சரியம். எல்லா பலகாரங்களையும் இனிப்புகளையும் எடுத்து சாப்பிட்டாள். என்ன என்னாலும் இப்படி பலகாரம் மழை பெய்தால் எப்படி இருக்கும் அப்படி என்று மெய் சிலிர்த்து போனாள்.
பிறகு அவனை அவளை அப்படியே நீரோடைக்கு கூட்டிக் கொண்டு போனான். அங்கே போய் தான் போட்டிருந்த தூண்டிலை எடுத்தான். தூண்டிலிலே முது முயலை பார்த்தாள். ஆகா, தூண்டிலே இன்று நமக்கு முயல் கிடைத்திருக்கிறது, இன்றைக்கு நாம் கறி சமைத்து விட வேண்டியதுதான் என்று சொல்லிக்கொண்டு சந்தோஷமாக வீட்டுக்கு எடுத்து கொண்டு வந்து விட்டாள். விவசாயி முன்தினம் தான் எடுத்த புதையலை பானையை பத்திரமாக வேறு ஒரு இடத்தில் யாருக்கும் தெரியாமல் மறைத்து வைத்து விட்டான். வாயாடி ஊர் முழுவதும் போய் என் வீட்டுக்காரர் புதையல் எடுத்தார் என்று சொல்லிவிட்டாள். அதை கேள்விப்பட்ட ஊர் தலைவர் விவசாயியிடம் வந்து புதையல் இங்கே கொண்டு வா என்று கத்தினார். விவசாயி ஆச்சரியமாக தலைவரை பார்த்து, புதையலா? எனக்கு தெரியாதே, என்ன விஷயம் என்று கேட்டான். உன் மனைவி எல்லா விவரமும் சொல்லிவிட்டால் புதையலை எடுத்து வா என்றார். விவசாயி கலகல் என்று சிரித்து கொண்டே, ஐயா, அது ஒரு வாயாடி பைத்தியம் வேற, அவன் சொல்ல கேட்டு நீங்கள் இங்கே வந்தது எனக்கு ம மிகவும் கஷ்டமாக இருக்குது. அவ்வளவு எனக்கு முன்னால் வந்து கேளுங்க, அது ஏதோ உளறும் என்று சொன்னான். உடனே தலைவர் வாயாடி கூப்பிட்டார். என்றைக்கு உன் புருஷன் புதையல் எடுத்தான் என்று க தெளிவாக எனக்கு சொல்லு அப்படின்னு சொன்னார். ஐயா, அன்னைக்கு இரவு பலகார மழை பெய்தது தெரியுமா? காலையில் நாங்கள் தூண்டியெல்லாம் முயல்லாம் பிடிச்சோம். அன்னைக்கு இரவு பலகார மழை பெய்தது. நான் அந்த பலகாரத்தை எல்லாம் எடுத்து சாப்பிட்டேன், நல்ல ருசியாக இருந்தது அப்படி என்று சொல்ல ஆரம்பித்தாள். என்ன பலகார மழையா? தூண்டியில் மீன் தானே மாட்டோம், எப்படி முயல் பிடிச்சிங்க என்றாள். இல்லை இல்லை, நாங்கள் பிடிச்சோம், தூண்டிலில் முயல் பிடிச்சோம் நாங்கள், பலகார மழையும் பெய்தது, நான்லாம் எடுத்து எடுத்து சாப்பிட்டேன் என்று தீர்மானமாக அடித்து சொன்னார். தலைவர் குழம்பி போய்விட்டார். இது சரியான பைத்தியம்தான், பலகார மழையாம், தூண்டில் மீன் தான் கிடைக்கும், முயலாம், என்னடா இது, இப்படி ஒரு பைத்தியம் சொன்னதை கேட்டு நம்ம இவன்கிட்ட வந்து கேட்டுட்டோமே என்று சொல்லி நேராக விவசாயிகிட்ட போனார். மன்னிச்சுக்க ஐயா, உன் பொண்டாட்டி சொன்னதை கேட்டு நானும் உன்கிட்ட வந்து இதை கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி எல்லோரும் கலைந்து போய்விட்டார்கள். விவசாயி தன்னுடைய சமயோசித புத்தியால் புதையலை காப்பாற்றினான். அதை வைத்து அவன் சந்தோஷமாக வாழ்ந்தான். நண்பர்களே, சிக்கலான நேரங்களில் நிதானமாக யோசிக்க வேண்டும். யோசித்து சமயோசிதமாக செயல்பட வேண்டும். அப்படி செயல்பட்டால் வெற்றி நமக்கு, நாம் வெற்றி அடையலாம். ஆகவே எந்த காரியத்தை எடுத்தாலும் திடுதிப்பென்று ஒரு முடிவு எடுக்காமல் சற்று நிதானமாக யோசித்து சமயோசிதமாக செயல்பட்டால் நாம் வெற்றியோடு வாழலாம்.
கதை கேட்ட உங்களுக்கு நன்றி. மேலும் இதுபோல சுவாரஸ்யமான கதைகளை கேட்க என்னோடு என் சேனலில் இணைந்திருங்கள். நண்பர்களுக்கும் இதை பகிருங்கள். நன்றி, வணக்கம்.